இந்திய அரசியலமைப்பு T N P S C. இந்திய அரசியலமைப்பினை உருவாக்கியவர்கள் ஏன் நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தை ஏற்றனர்? ஒன்று. நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தில் பரிச்சயம் உண்டு. அதிக பொறுப்புணர்வுக்கான விருப்ப உரிமை. சி. சட்டமன்றத்திற்கும் செயலாட்சிக்கும் இடையேயான பிரச்சினையை தவிர்க்க வேண்டியது அவசியமாகும். ஏ அனைத்தும் சரி, பி ஒன்று ரெண்டு சரி, சி இரண்டு மூன்று சரி, டி ஒன்று மூணு சரி. விடை வந்து அனைத்தும் சரி. பின் வருவனவற்றுள் நல் ஆளுகையின் சிறப்பியல்புகள் யாவை? ஒன்று. பங்கேற்பு. ரெண்டு. சட்டத்தின் ஆட்சி. சி. வெளிப்படைத்தன்மை. நான்கு. மறுமொழி பகிர்தல். ஒருமித்த கருத்திலான திசைப்போக்கு. ஆறு. சமச்சீரகம். ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சரி, பி ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு சரி, சி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு சரி, டி ரெண்டு நாலு அஞ்சு ஆறு சரி. விடை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சரி. நாடாளுமன்ற முறை அரசாங்கம் என்பது ஏ அமைச்சரவை, பி பொறுப்பான அரசாங்கம், சி வெஸ்ட்மினிஸ்டர், டி இவை அனைத்தும். விடை வந்து இவை அனைத்தும். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. பகுதி எக்ஸ் வி சரத்துக்கள் முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது தேர்தல்களை பற்றி கூறுவது. தேர்தல் ஆணையர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கம் போலவே பதவி நீக்கப்படுகின்றனர். ஏ ஒன்று சரி, பி இரண்டு சரி, சி இரண்டும் சரி, டி இரண்டும் தவறு. விடை வந்து ஒன்று சரி. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை தேர்தல்கள் அனைத்து மாநில தேர்தல்களும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் அமைய வேண்டும் என்கிறது? சரத்து முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, சரத்து இருபத்தி ஒன்று, சரத்து பதினாலு, சரத்து முந்நூற்றி இருபத்தி ஆறு. விடை சரத்து முந்நூற்றி இருபத்தி ஆறு. எந்த திருத்த சட்டம் இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்தது?